திருப்பூரில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் நயினார் நாகேந்திரன் பேசுகையில், ஆண்டுக்கு ரூபாய் நாற்பதாயிரம் கோடி மதிப்பில் பின்னலாடை ஏற்றுமதி செய்யும் திருப்பூர் உலக அரங்கில் இந்தியாவுக்கே ஒரு அடையாளமாக உள்ளது. அத்தகைய நகரை குப்பை நகராக மாற்றியதே திமுக அரசின் சாதனை. இந்தி மொழி வேண்டாம் என்கின்றனர். ஆனால் திருப்பூரில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளிலும் இந்தியில் போர்டு வைக்கப்பட்டுள்ளது. உலகிலேயே சிறந்த தலைவர் பிரதமர் நரேந்திர Modi. அமெரிக்கா, ரஷ்யா என எந்த நாட்டுக்கு சென்றாலும் Modi யிடம் உலக தலைவர்கள் நட்பு பாராட்டுகின்றனர். அந்த அளவு நேர்மையும் தைரியமும் மிக்க மாபெரும் தலைவர் Modi. அவருக்கு இங்கு கருப்பு கொடி காட்டுகின்றனர். பொங்கல் பரிசாக முதல்வர் ஸ்டாலின் கொடுக்கும் மூவாயிரம் ரூபாய் முழுமையாக டாஸ்மாக் கடைகளுக்கே செல்கிறது. திமுக எம்எல்ஏக்கள் பதினேழு பேர் மீது ஊழல் புகார்கள் இருக்கிறது. ஊழல் இல்லாத அரசு, டாஸ்மாக் இல்லாத நல்லாட்சி தமிழகம் அமைய வேண்டும் என்கிற மக்களின் விருப்பம் விரைவில் நிறைவேறப் போகிறது என்றார். இதைத் தொடர்ந்து அண்ணாமலை பேசுகையில், பின்னல் ஆடை வர்த்தகம் வாயிலாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் திருப்பூர் அதிக வருவாய் ஈட்டி தருகிறது. இத்தகைய நகரை திமுக அரசு குப்பை நகராக மாற்றிவிட்டது. திருப்பூரில் உள்ள ஒரே ஒரு திமுக எம்எல்ஏ தர்ணாவில் ஈடுபட்டார். குப்பை அகற்றப்பட்டதால் மேயருக்கு எதிராக தர்ணாவில் ஈடுபடுவதாக தெரிவித்தார். இத்தகைய நாடகங்களை அரங்கேற்றுவது திமுக கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கு கைவந்த கலை. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவதூறு ஷா என்கின்றனர் திமுகவினர். உங்களைப் போலவே எங்களுக்கும் பதிலடி கொடுக்க தெரியும். நாடு சுதந்திரம் அடைந்தது முதல் அதிமுக ஆட்சி நிறைவு செய்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை தமிழகத்தின் மொத்த கடன் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. ஆனால் திமுக அரசு நான்கே ஆண்டுகளில் கூடுதலாக ஐந்து லட்சம் கோடி கடன் பெற்றுள்ளது. ஒவ்வொரு ரேஷன் கார்டுதாரர் மீதும் இரண்டரை லட்சம் ரூபாய் கடன் விழுந்துள்ளது. அப்படி இருக்க தமிழகத்தை கடனில் தள்ளியதாக அதிமுக மீது வீண் பழி போடுகின்றனர். உங்கள் கனவை சொல்லுங்கள் என்கிற புதிய திட்டத்தை துவக்கியுள்ளனர். தமிழகத்தில் திமுக ஆட்சி போக வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்து நல்லாட்சி மலர வேண்டும் என்பதுதான் தமிழக மக்கள் ஒவ்வொருவரின் கனவு என்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.